கோடை மாத இரவு கிராமம் முழுக்க அமைதி இல்லாம இருந்தது. குழந்தைகளின் அழுகை, வீடுகளின் இருள், மக்கள் உயிரே விட்ட மாதிரி இருந்தாங்க. அந்த நேரத்துல ஒரு சிறிய பெண்ணு அவளோட கையில ஒண்ணுமே ஒளிராத ஒரு தீப்பந்தம மட்டும் பிடிச்சுக்கிட்டு காட்டுக்குள் ஓடினா. அவள் ஓடியது பல நூற்றாண்டுகள் யாரும் தொடாத அந்த பழைய மாரியம்மன் கோயில் நோக்கி. அந்த ஆலயத்துக்குள்ள நுழைந்த நிமிஷமே காற்று நின்னது, மரங்கள் நடுங்கின. அவள் தரையில் விழுந்து சத்தமில்லாம, "அம்மா, எங்களை காப்பாத்துன்னு சொன்னா. அந்த வார்த்தை கேட்ட உடனே மண்ணே நடுங்கிச்சு. கல் மூர்த்தியின் நெற்றியில் இருந்த பொட்டு சிவப்பு நெருப்பு போல எரிய ஆரம்பிச்சது. பழைய மணிகள் காற்றில்லாம ஒலிக்க ஆரம்பிச்சது. தூசு எல்லாம் தூக்கிக்கிட்டு வட்டமா சுழன்றது. அந்த கல் கண்கள் மெதுவா மெதுவா திறந்தது. அந்த கண்களிலிருந்து பாய்ந்த ஒளி கிராமத்தை துளைத்தது. காய்ச்சல், நோய், இருள் எல்லாம் அந்த ஒளிக்குள் சாம்பலாய் போச்சு. அந்த இரவு அந்த பாழடைந்த ஆலயம் அதே நேரம் கொண்டது அருள்மிகு வீரமாரியம்மன் திருவுருவாக்கம் பெற்ற தருணத்தை. இன்னைக்கும் அந்த கோயிலில் ஒரு தீபம் ஏறும்போது காற்று தானா நின்றுவிடும். ஏன்னா அவள் விழிக்கிற நேரம் இருள் எப்பவுமே முடிஞ்சு.